வணக்கம் மாணவர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பன்னெண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்துக்கான முக்கியமான நெடுவினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். இயல் பகுதி, உரைநடை பகுதி, அப்புறம் துணை பாடத்தில் இருக்கிற முக்கியமான நெடுவினாக்களை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நெடுவினா மட்டும் பார்த்தாலே போதும், கண்டிப்பாக இதுலேருந்து மட்டும் தான் நெடுவினா வந்து கேட்பாங்க. வேறு நெ- நெடுவினா கேட்க சான்ஸே இல்லை. ஸோ இந்த நெடுவினா எல்லாமே நல்லா பார்த்துக்கோங்க. நாளைக்கு வந்து எக்ஸாம் இருக்குது எக்ஸாம் இருக்குது. ஸோ வந்து லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த நெடுவினாவை நல்லா படிச்சுக்கோங்க. இப்போ நம்ம நெடுவினா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், செய்யுள் நெடுவினால ஒரு நாலு நெடுவினா வந்து இருக்குது. என்னென்ன நெடுவினான்னு பார்த்துக்கோங்க. செய் நன்று அறிதலே அறம் என்பதை வாயுறை வாழ்த்தின் துணை கொண்டு நிறுவுக. இது ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து செகண்ட் வந்து தி- சினத்தை காத்தல் வாழ்வை மேன்மைப்படுத்தும் இக்கூற்றை முப்பால் வழி விரிந்து விரித்துரைக்க. அடுத்து மூணாவது வந்து அறிவுடைமை வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும் என்பதை வள்ளுவம் வழி நின்று நிறுவுக. அடுத்து நாலாவது நெடுவினா திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம் நிறுவுக. இந்த மொத்தம் இந்த நாலு நெடுவினாவையும் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உரைநடையில் பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு ஒரு மூணு உரைநடையில் நமக்கு ஒரு மூணு நெடுவினா இருக்குது. இந்த மூணு நெடுவினா மட்டுமே படித்தாலே போதும். கண்டிப்பாக இதில் இந்த மட்டும் தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். இதை படித்தாலே கண்டிப்பாக உங்களால் உரைநடையை வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். என்னென்ன நெடுவினாலாம் பார்க்கலாமா? குடும்பம் என்னும் சிறிய அமைப்பிலிருந்தே ச மனித சமூகம் என்னும் பரந்த அமைப்பு கட்டு கட்டமைக்கப்படுகிறது, விளக்குக. இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அது செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பண்டை கால கல்வி முறையில் ஆசிரியர் மாணவர்களுக்கிடையே நிகழ்ந்த கற்றல் கற்பித்தல் முறைகளை தொகுத்து எழுதுக. இது வந்து செகண்ட் கொஸ்டின். அடுத்து மூணாவது நெடுவினா என்ன நெடுவினான்னு பாருங்க. நிர்வாக மேலாண்மை குறித்து வே இறையன்பு கூறும் கருத்துக்கள். இது வந்து மூணாவது நெடுவினா. இந்த ஒரே நடையில இந்த மூணு நெடுவினா மட்டும் படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதுல இருந்து நீங்கள் படிச்சீங்களே கண்டிப்பாக உங்களால் நெடுவினா ஃபுல்லாமே அட்டன் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கதை பகுதி கொடுத்துருப்பாங்களே விரிவானம், அதில் என்னென்ன நெடுவினான்னு பார்த்துக்கோங்க. பாரதியின் கடிதம் வாயிலாக அறிந்து கொண்ட மொழிப்பற்று சமூகப்பற்றுன்னு சொல்லி ஒரு கொஸ்டின் வரும் பார்த்தீங்களா, அந்த கொஸ்டின். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பொறுப்புணர்ச்சியின்றி இருந்த ஊரை தன் பொறுப்புணர்வால் மாற்றிய மருதனின் பண்பு நலம். அடுத்து மூணாவது பாருங்க, நடிகர் திலகத்தை கண்ட பாலச்சந்திரனின் நினைவழிகள். அடுத்து வந்து நாலாவது வந்து சூரியனை பிரசவிக்கும் பாறை அந்த இருக்கு பார்த்தீங்களா அந்த கதை. இந்த நாலு கதை பகுதி மட்டுமே நீங்கள் பார்த்தாலே போதும். கண்டிப்பாக இந்த நாலுலேருந்து ஒன்று வந்துடும், இந்த நாலுலேருந்து வந்துடும், எல்லா கொஸ்டின் வந்துடும். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக வந்து துணை பாடத்துலேயே நெடுவினா அட்டன் பண்ணலாம். ஸோ நம்ம சொன்ன நெடி நெடுவினா ஃபுல்லாகவே நல்லா படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வேறு நெடுவினா படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதை ப படித்தாலே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு மூணு இதுலேயுமே நீங்கள் வந்து ஈஸியாக ஃபுல் மார்க் வாங்கிடலாம். இருபத்தி டுவெண்ட்டி ஃபோர் மார்க் வந்து உங்களால் ஈஸியாக வாங்கிடலாம்.